எஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் மாந்திரிக ரகசியம் மந்திர ரகசியம் எந்திர ரகசியம் தந்திர ரகசியம் இதில் வந்து மாந்திரீக ரகசியன்றது வந்து மாந்திரிக ரகசிய அர்த்தம் என்னான்னு வந்து கேட்டுருக்குறீங்க கேள்வியாக மாந்திரிக ரகசிய அர்த்தம் என்னான்னாக்கா ரகசியம் என்ன மாந்திரிகத்தில் என்ன ரகசியம் கேட்டீங்கன்னாக்கா வசியம் மோகனம் ஸ்தம்பனம் வித்வேஷனம் ஆக்ரோஷனம் உச்சாடனம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பேதனும் மாரணம்னு சொல்லக்கூடிய எட்டு வகையானது இருக்குது நீங்க கேட்டது வந்து கேட்டிங்கனாக்கா மாந்திரிக ரகசியம் எனக்கு தெரியுமான்னு கேட்டிங்களா இல்ல மாந்திரிக ரகசியத்தினுடைய அர்த்தம் புரியுமான்னு கேட்டிங்களான்றது எனக்கு தெரியல சார் மாந்திரிகத்தினுடைய ரகசியம் என்னங்கய்யா அது என்ன செய்யும் எப்படி செய்யும் எதுக்காகத்தான் அந்த மாந்திரிகம்னு ஒன்று வச்சிருக்காங்க அதனுடைய ரகசிய அர்த்தத்துங்களை கொஞ்சம் சொல்லுன்னு கேட்டிருக்கீங்க அர்த்தன்றது வந்து கேட்டிங்கனாக்கா மாந்திரிக ரகசியன்றது வந்து வசியம் ஒருத்தரை வசியம் பண்ணுறது இந்த காலத்துல தான் மனுஷனுங்களை வசியம் பண்ணிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ தேவதைகளை வசியம் பண்ணி தெய்வ தேவதைகளை வந்து ஆக்ரஷன் பண்ணி தெய்வ தேவதைகளை வந்து ஆத்மாக்களை துஷ்ட தேவதைகளையும் ஆத்மாக்களையும் ஒவ்வொரு இதுங்களையும் வந்து அவங்க வசியம் பண்ணியிருக்காங்க கெட்டதுங்களை வந்து மாரணம் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா வித்வேசனம் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல வந்து ஆத்மாங்களுக்காக செய்யப்பட்ட ஒரு மாந்திரிக அஷ்ட கர்மத்தை வந்து படிப்படியாக நாட்கள் மாற மாற மனுஷர்களுக்காக செய்யப்பட்டது தான் மாந்திரிகம் இதனுடைய ரகசிய எழுத்துக்கள் எல்லாம் ரகசியமான இதனுடைய மறைவு முறைய மறைமுகமாக சொல்ல சொல்ல போட்ட பல வகையான விஷயமெல்லாம் இருக்குது மாந்திரிகத்துல நீங்க எந்த அர்த்தத்துல கேட்டீங்க எதுக்காக இது கேட்டிங்கன்றது எனக்கு தெரியாது மாந்திரிக ரகசியன்றது என்னான்றது வந்து எனக்கு தெரியுமான்னு நீங்க கேட்டீங்களா இல்லை ஒரு வாரம் ஒரு வேலை வந்து நீங்கள் கேட்குறத நான் செஞ்சு கொடுக்குறேன்றதுக்காக வந்து இது தெரியுமான்னு தெரிஞ்சுக்கலான்றது கேட்டிங்களான்னு எனக்கு தெரியாது அஷ்டகர்மன்னு சொல்லக்கூடிய அஷ்ட கர்மத்தில் வந்து துர்கை மூலிகை யாருக்கு தெரியுதுன்னு தெரியாது தெரியாது அஸ்த கர்மத்தில் அட்ட அட்டகர்மம் அதே சொல்கிறாங்க இல்லையா வந்து துர்கை மூலிகை யாருக்கு தெரியும் யாருக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரியாத விஷயம் ஆனால் அதையே நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறேன் அதை தெளிவாக நீங்கள் பார்த்து அந்த மூலிகை இருந்தால் மாந்திரிகத்தில் வந்து எல்லாமே ஜெயிக்கிறதுக்குண்டான வழி இருக்குது எல்லாமே ஜெயிக்கணும்னு கேட்டீங்கனாக்கா அது கடவுளால் மட்டும்தான் முடியும் கடவுளாலே முடியாத சில விஷயங்களும் இருக்குது கடவுளை வந்து மனிதர்களுக்காக வந்து அந்த தின தினமும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்ததுக்காகவும் அவங்க செய்த பாவ பொண்ணுங்களுக்காக அவங்களுக்கு உடனே தண்டனையை கொடுக்கறதுக்காகவும் கடவுள்னு சொல்கிறத விட வந்து கிரகங்களை நம்ம உறுதியாக நம்பலாம் நிச்சயமாக நம்பலாம் நம்புறதுனால எந்த பிரச்சனையும் இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னு கேட்டாக்கா ஒரு மனுஷனுக்கு மாந்திரிகம் மற்ற எல்லா விஷயத்தை விட அஷ்டமாசித்து அஷ்ட கருமத்தை விட ஜோதிடன்றது வந்து மிக மிக உண்மையானது அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா மிக உண்மையான உண்மையானதுன்னு சொல்கிறாங்கனாக்கா அதில் எத்தனையோ சூழ்ச்சி மரகசியங்கள் இருக்குது சூழ்ச்சி ரகசியம் கேட்டிங்கன்னாக்கா வெறும் ராசியை வச்சு மட்டும் நீங்கள் வந்து அந்த டிவியில் பார்த்துட்டோம் அந்த ராசிக்கார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க நான் நல்லாவே இல்லையா இதுதான் உங்களுக்கு ஷார்ட் வழி அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீன வரைக்கும் இருக்குது ராசி அந்த ராசிங்களை வந்து கேட்டீங்கன்னாக்கா ஒரு ஒரு ராசிக்கு வந்து மூணு நட்சத்திரம் அது அந்த மூணு நட்சத்திரம் வந்து மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு மூணு திசையும் வந்து ஒரே திசையை ஓடிக்கிட்டு இருக்காது அஸ்வினி நட்சத்திரம்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல கேது திசை நடக்குது பரணி நட்சத்திரம்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல சுக்கர திசை நடக்குது கார்த்திகை நட்சத்திரம்னாக்கா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியனுடைய சுக்கரனுடைய திசை சூரியன் இப்படி மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்குது இல்லையா அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த திசையினுடைய அதிபதி நல்லா வலுவான இடத்துல இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து எந்த விதமான இப்போ இடையில நடக்கக்கூடிய அந்த கோட்சார பலத்தினால் வந்து எந்த விதமான துன்பமும் இருக்காது எல்லாமே நல்லது நடக்குது அப்படி கெட்டது நடந்ததுன்னா லேச சரிச்சு திருப்பி எழுந்திருவாங்க அந்த தசாபுத்தியும் சரியில்லாமல் இருந்தா அந்த தசாபுத்திக்குள்ள வரக்கூடிய அந்தர சூட்சமும் சரியில்லாமல் இருந்தா உங்களை மாந்திரிகர் மட்டும் இல்லை யாரையாலும் காப்பாற்ற முடியாது முதல்ல ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா கேட்டீங்கன்னாக்கா மாந்திர ரகசியம் தெரியுமா உங்களுக்கு பஞ்சபட்ச ரகசியம் தெரியுமா உங்களுக்கு வந்து ஓர சாஸ்திரத்தினுடைய ரகசியம் தெரியுமா உங்களுக்கு வந்து ஜோதிடத்தினுடைய ரகசியம் இதுலாம் தெரியுமா எல்லாமே தெரியும் ஆனா எல்லாமே தெரியும் சொன்னாக்கா அதுக்கு பேர் ஆணவம் அதுக்கு பேர் அகம்பாவம் எல்லாமே கத்து எல்லாமே ஓரளவுக்கு கடவுள் எனக்கு பிச்சை போட்டிருக்கிறாரு அந்த பிச்சையை வந்து உங்களுக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதுலேயும் பல தவறுகள் பல தடுமாற்றங்கள் எல்லாமே நடக்கும் வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்காம இருக்க நான் நான் தொட்டதெல்லாம் ஜெயிக்கிறேன் நான் தொட்டதெல்லாம் வெற்றி பெறேன் எனக்கு அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய சக்தி இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஆள் நான் முதல் கொண்டு நீங்கள் முதல் கொண்டு யாருமே கிடையாது ஒரு நேரம் ஒரு நேரத்தில் வந்து நல்லது நடக்கும் ஒரு நேரத்தில் வந்து கெட்டது நடக்கும் சரிங்களா சரி நீங்கள் கேட்ட பதிவுக்கு நம்ம வரலாம் மாந்தரீகத்தினுடைய ரகசியங்கள் என்னென்ன இருக்குது மாந்திரிகத்திலிருந்து அஸ்தகர்மத்தினுடைய ரகசியங்கள் என்னன்னு கேட்டுக்கிறீங்க அஷ்டகர்மத்தினுடைய ரகசியம் கேட்டீங்கன்னாக்கா உலகத்திலே எல்லாருக்குமே தெரிஞ்சு மாந்திரிகம் தெரிஞ்சவங்கள்கிட்ட மற்றவங்களும் அவங்கள வசியம் பண்ணிக்கினாங்க அவங்க கிட்ட இருந்து தொழில் வசியம் பண்ணிட்டாங்க அவங்ககிட்ட இருந்து பணத்தை வந்து வசியம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க அவங்கள வந்து இவங்க மாரணம் பண்ணிட்டாங்க அவங்கள வந்து கேட்டிங்கன்னா கை காலம் முடக்கிட்டாங்க ஒரு வசனம் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஆக்ரேஷன் பண்ணிட்டாங்க இது எல்லாமே தான் சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து ரகசியம் இல்லை அவங்க தெய்வ தேவதைகளுக்கு செய்து அரசர்களுக்காக வந்து மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணி அவங்களை ஜெயிக்க வச்சுட்டு அது மூலியமாக வந்து வந்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஏழை எளிய மக்களுக்காக வந்து அவங்க கிட்ட இருந்த வந்து சிஷியர்களோ மற்றவங்க வந்து செய்து சாதிச்சாங்க இதை சாதிச்சாங்கன்னு சொல்றதை விட இன்னைக்கு நான் கூட பாத்தீங்கன்னா நல்ல துணி தான் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன் இதுக்கு முன்னாடி இந்த சித்தர்கள் எல்லாம் பாத்தீங்களாக்கா ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு இருப்பாங்க உடம்பு மேல துணி கூட இருக்காது அப்படியே பார்த்தாவ உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் அப்படியே எண்ணில்லாம இருக்கும் அந்த அளவுக்கு வந்து அவங்க இதுக்குள்ள முழுமையான நுழைஞ்சு அவங்க வந்து பாத்தீங்களாக்கா நான்கு வேதத்தீங்களையும் எழுதி மாந்திரிகன் ஒன்று இருக்குது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா சித்த மருத்துவனு ஒன்று இருக்குது எல்லாமே மக்களுக்காக இவங்க துன்புட்டு மற்றவங்க வந்து துன்பத்தை அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக செய்துட்டு போனது தான் தவறான யோசனையிலையும் தவறான வழிகளிலையும் வந்து எதையுமே செய்து நம்ம அதை செய்ய முடியாது அஷ்டகர்மனால் வேற அஷ்டகர்ம மந்திரத்தை மட்டும் சொன்னால் மட்டும் அஷ்டகர்மே வந்து யாருக்குமே இல்லை உங்களுக்கு குல உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்குது அந்த இஷ்ட தெய்வத்தை நீங்க வேண்டி வேண்டிதான் அதை நீங்க செய்துக்கிட்டு வரணும் புரியுதுங்களா எதுக்காக இஷ்ட தெய்வத்தை வாங்குறீங்கன்னா அப்போ உங்க மேல நம்பிக்கை இல்லை ஒரு தெய்வம் நம்மளுக்கு தொண வேணும் அப்போ மாந்திரிகத்துல வந்து உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அதுக்கு வந்து ஒரு தகுடு வேணும் அப்போ மாந்திரிகத்துல வந்து உங்களுக்கு வந்து முழுமையான தெளிவு இல்லை உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு மை வேணும் மாந்திரிகத்துல வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் வேணும்னு கேட்டிங்களா முதல்ல வந்து நீங்க அவங்களுக்கு வந்து வரக்கூடிய வந்து பல வகையில் ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு தன்னுடைய கருத்துக்களையும் தன்னுடைய அனுபவத்தையும் வந்து ஒரு பாடமாகவும் ஒரு புத்தகமாகவும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அதுங்களையாவது வாங்கி படித்தோம்னாக்கா ஒரு சில தான் தெரிஞ்சிக்க முடியும் ஏன்னு கேட்டிங்களனாக்கா நான் இத்தனை விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேனாக்கா நான் எல்லாத்திலையும் பாஸ் பண்ணிட்டேன் எல்லாத்திலையும் இது பண்ணிட்டேன்றதுக்காக ஒரு ஆணவத்தில் பேசுகிற வார்த்தைகள் இல்லை இதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் நீங்களும் செய்து கொடுக்கணும் ஏன்னு கேட்டிங்களாக்கா குற்றம் இல்லாத மனித சுற்று அதாவது எங்கேயுமே இல்லை உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு தாழ்வு இருக்குது எல்லாத்துக்கும் ஒரு உயர்வுன்னு ஒன்று இருக்குது சரிங்களா அஸ்த கருமம் எந்த விதமான ரகசியமாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்லி கொடுங்கன்னு கேட்டுது நல்லா தெரிஞ்சவங்க தான் அந்த வார்த்தை கேட்பாங்க தெரியாதவங்களும் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கவே மாட்டாங்க நல்லா கேட்டுங்க ஒன்று வசியம் என்ன பண்ணுறது ஒருத்தர் வந்து வசியம் பண்ணுறதுக்காக செய்யறது அது வந்து வசியன்றதை வந்து கேட்டிங்கன்னாக்கா எட்டு வகை வரும் சரிங்களா இரண்டாவது ஆக்ரோஷ ஆக்ரோடனம் அது வந்து கேட்டீங்கன்னாக்கா அது அந்த ஆக்ரோஷத்தை வச்சு நம்ம எல்லாமே செய்யலாம் செய்து முடிக்கலாம் மூணாவது வந்து கேட்டீங்கன்னா கம்பனம் நாலாவது கேட்டீங்கன்னா பேதனம் ஐந்தாவது கேட்டீங்கன்னா மோகனம் ஆறாவது கேட்டீங்கன்னா உச்சாடனும் ஏழாவது கேட்டிங்கன்னாக்கா வித் வேடணும் எட்டாவது கேட்டிங்கன்னா மாறணும் இதுக்கு உண்டான வழிமுறைகளும் இதுக்கு உண்டான தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணுறது துஷ்டாத்மாக்களை கட்டுறது பேய் பிசாசுகளை விரட்டுறது இது எல்லாமே செய்கிறோம் அது ஒரு சிலருக்கு பட்டுன்னு நடக்கும் ஒரு சிலருக்கு நடனம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உடம்புக்குள்ளே ஊடுருவி இருக்கிற ஒவ்வொரு எந்திரங்க இது இது ஆத்மாக்களை வந்து கேட்டிங்கனாக்கா தனக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை விட மத்தவங்களுக்கு பலமான சக்தி இருந்ததோ அது உடம்ப விட்டு வெளியில போறது இல்லை அவங்கள வந்து ஆளுமை திறன் செய்கிறதுன்றது சொல்லுவாங்க சரிங்களா இதனுடைய மறைவு பொருள் இதனுடைய ரகசியம் என்னான்னு கேட்டிருக்கிறீங்க அதனுடைய ரகசியத்தை நான் சொல்றேன் கேட்டுங்க சரிங்களா இப்போ வசித்துவம் சொல்லியிருக்கு இல்லையா முன்காலத்துல முன்னோர்களால சொல்லப்பட்ட ரகசிய வார்த்தைகளை சொல்றேன் கேட்டுங்க ஒன்னு வசித்துவம் சொல்றேன் இதுக்கு வந்து கேட்டீங்களாக்கா கவர்ச்சி ஆற்றல் கவர்ச்சி ஆற்றல் அப்புறமா இரண்டாவது கேட்டிங்கன்னாக்கா அழிப்பாற்றல் மூன்றாவது கேட்டிங்கன்னா தடுப்பாற்றல் நான்காவது கேட்டிங்கன்னாக்கா தடுமாற்றல் ஐந்தாவது கேட்டிங்கன்னாக்கா மயக்காற்றல் ஆறாவது கேட்டிங்கன்னாக்கா ஏவலாற்றல் ஏழாவது கேட்டிங்களாக்கா பிரிவாற்றல் எட்டாவது கேட்டீங்கன்னா இறப்பாற்றல் இதனுடைய ஆற்றல்னு தான் சொல்லியிருக்காங்க இதனுடைய ரகசியம் வந்து இப்போ யாருக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியாது நான் தெளிவாக சொல்கிற மாதிரி கேட்டிங்களே கவர்ச்சி ஆற்றல் அழிப்பாற்றல் தடுப்பாற்றல் தடுமாற்றல் மயக்காற்றல் ஏவலாற்றல் பிரிவாற்றல் இறப்பாற்றல் இதுக்கு பேர் தான் வசியம் மோகனம் ஸ்தம்பனம் அதை கேட்டிங்கன்னாக்கா இது முன்னோர்களால் செய்து தெய்வ தேவதைங்களை வந்து வசியம் பண்ணி அதான் கேட்டிங்கன்னாக்கா எல்லாமே பாருங்கள் சிவன் கிட்டே பக்கா வந்து மந்திரத்தை சொல்லி அவரை வந்து மனமுருகி வேண்டி அவர்கிட்ட ஒரு வரத்தை வாங்கி அந்த வரத்தை பிரியோகம் பண்ணி கடைசியில் சிவன் கட்டிய போய் சேர்ந்துட்டாங்க ரெண்டாவது கேட்டிங்கன்னாக்கா ஒரு தேவதையை வசியம் பண்ணாங்க எந்த தேவதையை நீ வசியம் பண்ணாலும் அந்த ஆதிபராசக்திக்கு உள்ளதான் எல்லாமே எந்த தேவர்களையோ எந்த ஆத்மாவளையோ நீங்கள் சித்தி பண்ணாலும் எதை யூஸ் பண்ணாலும் நீங்கள் நமச்சு வாயின்னு சொல்லக்கூடிய அந்த நாமம் இல்லாத மாந்திரிகின்றது இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது புரியுதுங்களா அவரு தான் சொல்லியிருக்கிறாரு ஏழை எளிய மக்களுக்கும் வந்து இது போய் சேரட்டுன்றதுக்காக அடிய பார்வதி ஏழை எளிய மக்கள் வந்து நோயாளியம் வியாதியாலயம் தன்னுடைய குடும்பத்தினால வறுமையாலயம் கஷ்டத்தையெல்லாம் பாடுபடும் போது அவங்களுக்கு வந்து இதை வந்து தெளிவுபடுத்துனாக்கா அதுக்கு ஒரு ஆள் தேவை எல்லாத்துக்கும் வந்து சிவனும் பார்வதியும் வந்து ஒவ்வொரு வீட்டில் வந்து உட்காந்து உங்கள் வீட்டில் மாந்திரி இருக்குது குடுக்குடுக்குற சொல்லுமா இருக்குது சொல்லுமா இருக்கு குடுக்குடு பார் சொல்ல மாட்டாங்க புரியுதுங்களா சிவன் சக்திக்காகவும் சக்தி முருக முருகப்பெருமான் வந்து திருவள்ளுவருக்கு சொன்னதா தான் சொல்லியிருக்காங்க கண்ணால் பார்த்ததும் காதால் கேட்டதும் பக்கத்துலேயே அதை எல்லாத்தையும் இது பண்ணதெல்லாம் யாரும் கிடையாது சொன்னாங்க அவர் சொல்லியிருக்காங்க இவங்க செஞ்சுருக்காங்க இதைத்தானே எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க அதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க இல்லாதது இந்த உலகத்தில் எதுவுமே சொல்லலை என்ன வேணா சில விஷயங்களை மறைக்கப்பட்டிருக்கிறாங்க சில விஷயத்துங்களை வந்து சொல்ல சொன்னாக்க புரிய இப்போ கேட்டுக்க பதினாறு வகையான மூலிகை வந்து உயர் வகை மூலிகை ரகசிய மூலிகை வச்சுட்டு போயிருக்கிறாங்க இன்னொரு விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா ஒரு பெண் ஒரு பெண்ணுன்றாங்க பெண்ணால பல வருஷங்களுக்கு சரி ஒரு பெண்ணுடைய ருது இருக்குது பாத்தீங்களா பெண் சீலன்னு சொல்லுவாங்க ருது உதிரம் சொல்லுவாங்க அது முதல் ருது உதிரத்தை வச்சு த ஒரு ம அதாவது கேட்டீங்களா ஒரு உலோகத்தை தங்கமா இருக்காங்க அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா அதுலதான் மறைவு மைய செஞ்சிருக்கிறாங்க சங்கராச்சாரியாரே வந்து நம்ம கங்கண குளிகனு ஒன்று செய்து அதை அவரு வந்து முத முதல்ல சாப்பிட்றதை விட்டுட்டு தன்னுடைய சீடனுக்கு கொடுத்துருக்குறாரு அந்த கங்கண குளிகையை வந்து வாயில் அடக்கணுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான கிரகங்களுக்கும் வந்து சஞ்சாரம் பண்ணலான்றது ஒரு விதி ஒன்று இருக்குது அந்த கங்கண குழிகைலாம் சேர்த்துக்கெல்லாம் யாரும் முற்படுறதில்லை ஏன்னு கேட்டீங்களான்னாக்கா வயசு போயிடும் காலம் போயிடும் அதுக்குள்ளே நாலு இடத்துல போய் இதே வாங்கி தின்னு போடணும் அதை வாங்கி செஞ்சு போகணும் அப்படி அப்படி கிடையாது விஷயத்தெல்லாம் ஏன்னு கேட்டீங்களான்னாக்கா நீங்கள் எந்த விதமான மாந்திரிகத்தை நீங்கள் பிரயோகப்படுங்க ஒரு சிலர் இவர் இவரே வந்து மூணு நாலு பேர் கேட்டிருக்கிற கேள்வி வந்து இதனுடைய ரகசியம் என்னான்னு கேட்டீங்களா இதுதான் சொல்லியிருக்கிற பாருங்க அதான் உங்களுக்கு வந்து இதனுடைய ரகசியன்றது வந்து முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டீங்களா இல்லை இந்த வசித்துவத்துக்கு உண்டான வசித்துவன்றதுக்கு வந்துக்கா கவர்ச்சி ஆற்றல் அதுக்கப்புறம் அழைப்பா அப்புறம் அழைப்பாற்றல் அதுக்கப்புறம் தடுப்பாற்றல் அதுக்கப்புறம் தடுமாற்றல் மயக்காற்றல் ஏவலாற்றல் பிரிவாற்றல் இறப்பாற்றல் இது எட்டு தான் மாந்திரீகமே இது வந்து யாருக்கும் தெரியாத விஷயம் இந்த ஆற்றல் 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 தான் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்க அதுக்கு இதுக்குன்னு ஒரு தனித்த தனி தனி விதமான ஒரு முக்கியத்துவமே நம்ம கொடுக்கணும் புரியுதுங்களா எல்லாம் எல்லாமே கரெக்டாக நம்ம கோடு போட்ட மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அது தவறினால் இதை தொடு அதை தவறினால் இதை செய் அது தவறினால் இதை செய்து முடியும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் எட்டு வகையான வசித்துவம் கொடுத்துருக்காங்க எட்டு வகையான வேதனை கொடுத்துருக்காங்க எட்டு வகையான ஆக்கருடன் கொடுத்துருக்காங்க எட்டு வகையான தம்பனம் கொடுத்துருக்காங்க எட்டு வகையான வேதனை கொடுத்துருக்காங்க எல்லாமே எட்டு வகையில் எது கொடுத்துருக்காங்கனாக்கா ஒன்றில் தவறினால் இன்னொன்று நீ முயற்சி பண்ணி செய்து அதை முடிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரிங்களா இல்லைனாக்கா ஒரே ஒன்று சொல்லிட்டு போயிருப்பாங்க ஒரே ஒரு மந்திரம் என்ன கேட்ட போ என்ற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நடக்காதா எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அதாவது செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய கால ஓரையில கரெக்டாக செய்து முடிக்கணும் நீங்களே கரெக்டாக செய்து கொடுத்துட்டாலும் செய்ய போகிறதில்ல ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருக்கும் ஆனா அது இல்லைன்னு தான் அவங்க சொல்லுவாங்க அதுக்காகத்தான் அப்படி வந்து ஒரு தவறான வழியில நடக்கிறது இருந்தாக்கா அதுக்கு அடுத்தது இன்னொரு பிரியாவுகும் அதுக்கு அடுத்தது இன்னொரு பிரியாவுகிறத வந்து நீங்க செய்து இதனுடைய மறைவா இதனுடைய மறைவான எழுத்துக்களையும் மறைவான மந்திரங்களையும் மறைவான எந்திரங்களையும் மறைவான தாயத்து தகுடுகளையும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மை பிரயோகங்களையும் எல்லாமே தெரிஞ்சு கரு கரு உரு போகிறதுக்கு தெரிஞ்சுருக்கணும் அமல் கரு மாந்திரிகள்னு ஒன்று இருக்குது உரு மாந்திரிகள்னு ஒன்று இருக்குது பட்சி மாந்திரிகன்னு ஒன்று இருக்குது அதுக்கப்புறம் பாவை மாந்திரிகள்னு ஒன்று இருக்குது இத்தனை மாந்திரிகத்தையும் கற்று அவங்களது வந்து ஒரு வகையில் தவறி போனால் மறு வகையில் அது கை கொடுத்து காப்பாற்றினதுக்காக இந்த வேகமான உலகத்தில் இன்னைக்கு பிறந்து நாளைக்கு காலையில் போய் ஸ்கூலில் சேர்ந்துட்டு ஒரு வாரத்துக்குள்ளே டிகிரியை வாங்கிட்டு அடுத்ததுக்குள்ளே கல்யாணத்தை பண்ணி ஒரே ஒரு மாதத்துல முடிக்கணும் தான் ஆசை இருக்குது புரியுதுங்களா அதெல்லாம் செய்ய முடியாது விழுந்தா பல்லெல்லாம் தரிச்சு போயிடும் அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன கேட்டிங்கன்னாக்கா இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் தேவதையை சித்தி பண்ணுறதுக்குன்னு சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க நான் உங்களுக்கு பொறுமையாக போட்டுக்கிட்டே வரேன் ஏன்னு கேட்டிங்களானாக்கா மாந்திரீக ரகசியங்களில் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க அந்த ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் இதை விட அஸ்தமாசித்துன்னு சொல்லக்கூடிய ரகசியங்களாக கூட இன்னும் ஏகப்பட்ட ரகசியமெல்லாம் இருக்குது ரகசியத்தை வந்து கேட்குற அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்குதே தெரியும் யாரை கபால் வசியம் பண்ணிடலாம் யாரை சீக்கிரம் கொண்டு போடலாம் யாரை வந்து யாருக்கிட்ட நம்ம பறிச்சு வந்துடலாம் உழைக்கணும் முன்னேறணும் உன்னுடைய ஆசைன்றது நியாயமான ஆசையாக அந்த ஆசைகளுக்கு உண்டான சில தடைகள் இருந்து அதை விளக்குறதுக்காகவும் அதுக்காக தான் வந்து இதை பிரயோகம் பண்ணணும் இல்லை இது நடக்காது இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இதுலேருந்து நம்ம ஒரு முன்னேற்ற அடையிறதுக்கு எப்படி போது அப்போ வந்து பிரயோகம் பண்ணுறதுக்கு தான் இது ஒரு சில விஷயங்கள் எடுத்துகிட்டு வரணும் இருபத்தி நாலு மணி நேரம் படுக்கும்போது ஒரு மாந்திரிக புஸ்தகம் எந்திரிக்கும் போது மாந்திரிக புத்தகம் வச்சுருந்தாலும் போகாது அதனுடைய அருமை பெருமை தெரிஞ்சிடணும் உள் நுழைஞ்சி அதுவாகவே நம்ம மாறி இருந்தோம்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து சாத்தியம் தான் அசாத்தியம் எதுவுமே கிடையாது சரிங்களா இங்கே நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து மாந்திரிகத்தினுடைய ரகசியங்கள் என்னான்னு கேட்டிருக்கீங்க அந்த ரகசியத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் பாருங்கள் இந்த ரகசியத்தை தெரிஞ்சாக்கா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க புரியுதுங்களா இது நீங்கள் செய்யுங்க இதை இது தெரிஞ்சுக்குங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பக்க பலமாகவும் நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாகவும் இருக்குன்னு சொல்கிறேன் நான் சரிங்களா இதை பாருங்கள் செய்யுங்க நான் போட்டிருக்கிற ஒவ்வொரு பதிவு உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்தது பார்த்துக்கலாம் சரிங்களா அடுத்த இன்னொரு பதிவுலாம் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்